தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சுற்றுலா அமைச்சகம் முக்கிய விதி மீறல்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள், சிறிய மீறல்களுக்கு சலுகை காலம். சவுதி அரேபியாவின் சுற்றுலா அமைச்சகம் முக்கியமான விதிமுறைகளில் மாற்றங்களை அறிவித்துள்ளது. சுற்றுலாத்துறையில் ஏற்படும் முக்கிய மீறல்களுக்கு தனி விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுடன் முக்கியமல்லாத மீறல்களுக்கு திருத்திக் கொள்ள அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்த மாற்றங்கள் சுற்றுலா சட்டத்தின் கீழ் உள்ள மீறல்கள் மற்றும் தண்டனைகளுக்கான அட்டவணைகளில் சேர்க்கப்பட்டுள்ளன என கூறப்பட்டுள்ளது. மேலும் அபராதம் விதிக்கும் போது அந்த சுற்றுலா வசதியின் இருப்பிடம், அளவு மற்றும் செயல்பாட்டினை கருத்தில் கொள்ளப்படும். இது சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு நியாயமான வாய்ப்புகளை வழங்குவதோடு சட்ட ஒழுங்கை வலுப்படுத்தும் வகையில் செயல்படும். இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதிய விதிமுறைகள் மூலம் சுற்றுலாத்துறையில் சேவையின் தரம் உயர்த்தப்படும், பாதுகாப்பு தரநிலைகள் உறுதி செய்யப்படும், மேலும் பயணிகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது.